தந்த தாய் தந்திருடைய பொற்பாதத்தில் சமர்ப்பணம் செய்து சாஸ்தா வரலாற்றை சுருக்கமாகவே பாட இருக்கின்றோம்.
அம்மா தந்த சமர்ப்பணம் செய்து சரித
ஹரிகரன் புதல்வனாகி ஆதி கொண்ட என் பெயரில் ஒரேதோ தமிழினாலே உகந்து நான் கதையாய் கூற திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்திலாந்தனுக்கு
அப்படி கூற அப்படி மூத்த
கரிமுகனானதுந்தி கணபதி காப்புதாமே.
அப்படி
ஆ ஆ மெய்யும் தவத்தால் இன்னரக்கன் விரலால் தூண்டவர வாங்கி செய்ய சிவநாதனை விரட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல
வாங்கி செல்ல
தையல் வடிவாய் கோலம் கொண்டு சத்தியம் செய்து வரவழைத்த சாஸ்தா ஐயன் பிறந்த கதையை பாட மத யானை முகவன் காப்புதாம்.
அப்படி
தானாகிய பொன்னுங்கைலாச மலையானதே
கைலாச மலையானதிலே
தானவரும் வானவரும் கூடியே சங்கரனார் மேலே கவி பாடியே
தானாகிய பொண்ணும் கைலாச மலையானதிலே
கைலாச மலை
தானவரும் தவ முனிவர் கூடியே சங்கரனார் மேலே கவி பாடியே
நந்தி பொத்தாளம் கொண்ட நாரதர் வீணை மீட்ட
ஆறுதரு வீணை மீட்ட
நறுமலர் புஷ்பங்களை வாரி நல்ல தெய்வாரானபடி தோற்றமே.
போடு போடு போடு.
ஸ்ரீ அகந்த பரிபூரண சச்சிதானந்த
குமர குருமகளாகிய சாட்சாத் சிவபெருமான் மலையிலே
கைலாய மலையில் பகவானும் பார்வதியும் எப்படி வலுவாக அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்படி எப்படி அப்படி
அவர்களுக்கு மூத்த மகனான
ஆனை முதல்
முன்னே கற்பூரம் ஏந்தி நிற்க ஏந்தி
மூத்த மகனான ஆனை முதல் ஆனை முதல்
ஆனை முகன்
முந்தி கற்பூரம் ஏந்தி நிற்க ஏந்தி நிற்க
காத்த குழல் வள்ளி நாயகனார் கமல மலர்களை சொரிந்து நிற்க கிரக ராஜாக்கள் ஒன்பதுமே ஒன்பதுமே
ஒன்பதுவே.
கிரக கட்டியம் கூறி நிற்க கூறி நிற்க. மூத்த மகன் விநாயகன்,
முன்னே கற்பூர ஆராதனையானது செய்து கொண்டிருக்கின்றார்.
இளைய மகனாகி வடிவேலவன்,
பாரிஜாத மலர்களை சொரிந்த வண்ணம் இருக்கின்றார்.
மருமக்கள்
வள்ளியும் தெய்வானையும் இருவரும் நின்று வெஞ்சாமரையானது வீசி வருகின்றார்கள்.
இன்னும் அது மட்டுமல்ல, 30 கோடி தேவர்களும்
வேறென்ன? 48,000 ரிஷிமார்கள், சமயத்தார், வானவர்கள், கிம்புருடர்கள், சித்து வித்யாதனர்கள்,
சங்கத்தார், தானவர்கள், கிண்ணரர், கணநாதர்கள், நாகர்கள், யோகர்கள், அஷ்டவசுக்கள் என்று எல்லோரும் சொல்ல அமர்ந்திருக்கிறார்கள். சரி, விழாக்கோலம் போல துளிக்கின்றது கைலாய மலை.
அப்படிங்கப்பா. சரிதான்.
சமயம் பாதாள லோகத்தில் வாழ்கின்ற அசுரர்கள் நினைக்கிறார்கள், தேவர்களை பார்க்கின்ற போது பொறாமையாக வருதப்பா.
அச்சமயத்திலே என்னையா நினைக்கின்றார்கள்?
எதற்கு அந்த பொறாமை?
இந்த தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காலம்.
சரிதான்
இறப்பு என்பது இல்லை.
சாக்காலம் இல்லைன்னா நல்ல வாழ்க்கை தானப்பா.
ஆமா.
சாவாமல் இருப்பதற்கு ஒரு மருந்து கிடைக்காதா?
ஐயா,
அப்படி இருக்கணும், எல்லா மனுஷனும் வாங்கி சாப்பிடுவாள்.
உண்மைதான்.
சாக்காலம் இல்லாமல் தேவர்கள் வாழ்கின்றார்கள்.
அது என்ன மருந்து என்று கண்டுபிடிக்க வேண்டுமே என்று
இந்த அசுரர்கள் எல்லோரும் பகவானிடத்தில் வந்து நின்று கொண்டு, ஆமா குறையுது, பகவானிடத்தில் வந்து நின்று கொண்டு என்ன சொல்வார்கள் என்றால், நரைதிரை மூப்பு பிணியணுகாமலே பிணியணு நாங்கள் வாழ்வதற்கு
அணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை வந்தன் திருவருளா திருவருளா நலம் வரவருள் புரியுமே.
நரகிரை மூப்பு பிணியணுகாமலே பிணியணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு
ஆமா, அப்படி போடு. நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உங்கள் திருவருளாலே திருவருளாலே நலம் பெற அருள் புரிவி.
அப்படி போடு. ஆண்டவா இறைவா, இந்த தேவர்களை போன்று நாங்களும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
அப்பா அசுர பிள்ளைகளே, சரிதா?
சாகாத மருந்து ஒண்ணு இருக்காமே,
ஆமா
ஆமாப்பா உண்டு.
அது சொல்லி தாருங்களே.
அது எங்க இருக்கு சுவாமி?
அந்த மருந்து உங்களுக்கு வேண்டுமே ஆயின் திருப்பார் கடலை கடைந்தீர்களே ஆனால் அங்கு பிறக்கும் அந்த அமிர்தம் தேவ அமிர்தம் என்று சொல்வார்கள்.
அதை சாப்பிட்டால்
நீங்களும் சாகாமல் சிரஞ்சீவியாக வாழலாம்.
அப்பா இறைவா, அமிர்தம் கிடைவிடும் என்று சொல்கிறீர்களே, நாங்கள் மட்டும் போய் தனித்து சென்று கடைந்தால்
என்ன? ஆமாப்பா. அப்பா அசுரர்களே, ஒரு கல் வீடாகுமா?
என்ன ஆகாது,
ஒரு மரம் தோப்பாகுமா?
ஆகாது,
ஒரு கை தட்டினால் ஓசை வருமா?
வராது.
அதே போன்று தேவர்களுடைய துணை கொண்டு சென்றீர்களே ஆனால் காரியத்தை வென்று வரலாம்
ஆனால்
வாரோம் என்று சொல்லி இந்த
சரி.
சொல்லி
அசுரர்கள் தேவர்களை மலைத்த வண்ணமாகவே இங்கு வருகிறார்கள் என்றால், அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தேவர்களும்
அப்படி எங்கேயே வருகின்ற அசுரர்களும் தேவர்களும்
அமிர்தம் அது கடைய வேணும் என்று கடைய வேணும் அழகு திருவார்க்கடலில் அவர்கள் அழகு திருவார்க்கடலில்
அப்படி இருக்கையிலே அசுரர்களும் தேவர்களும்
அசுரர்களும் தேவர்களும்
அமிர்தமது கடைய வேணும் என்று வேணும் என்று அரிய திருப்பாற்கடலில் வந்தார். அவர்கள் அரிய திருப்பாற்கடலில் வந்தார்.
மந்திர மலையை மத்தாக்கி தேவரெல்லாம்
மத்தாக்கி தேவரெல்லாம்
வாசுகியை கயிறாக பூட்டினார். கயிறாக
பூட்டினா
வளர்கடலை குன்றின் மீதாக்கினார். அந்த வளர்கடலை குன்றின் மீதாக்கினார். தேவர்களும் அசுரர்களுமாகவே
இருவர்களும் திருப்பார் கடலிலே வந்தார்கள்.
நினைக்கிறாங்க, வீசினகையும் வெறுங்கையுமாக வந்துட்டுமே,
என்ன நினைக்கின்றார்?
ஆமா
சரிதான்,
என்ன செய்கிறது
இருப்பதை கொண்டு சிறப்புடன் செயலாற்ற வேண்டும் அப்படி
என்று ஆளிகை தாழியாகவும்
மாமேருமலையை மத்தாகவும்
வாசி என்று சொல்லக்கூடிய வாம்பை கயராகவும்
சந்திரனை சில்லாகவும் சூரியனை குடையாகவும் கொண்டு
சரி.
தேவர்கள் ஒருபுறமாகவும் அசுரர்கள் மறுபுறமாக நின்று அமிர்தம் கிடைக்கின்ற பொழுது முதலில் இந்த வார்க்கடலில் அமுத கலசமானது பிறந்து வருகின்றது.
கடைகின்ற பொழுது
அடேங்கப்பா.
காரியத்தில் கண்ணாயிருந்தானே இந்த அசுரன் பறித்துக் கொண்டு ஓடுகின்றான்.
பாவம் தேவாதி தேவர்கள் கேட்டு பார்த்தார்கள்.
கெஞ்சி பார்த்தார்கள்.
ஆகாதவன் கையில் அகப்பட்டால் என்ன? கொஞ்சம் வெயிட் ஆகாத பந்தியில் அகப்பட்டால் கொடுப்பானையா?
அகப்பட்டால் அவ எப்படியா கொடுப்பான்?
தேவாதி தேவர்கள் எல்லோரும் பார்க்கடல் வண்ணன் பரந்தாமன் பச்சை மாலை நோக்கி புலம்புகின்ற பொழுது
எல்லோரும்
சரி,
எம்பெருமாள் நாராயணன் எந்த வடிவத்திலே வருகிறான் என்றால் கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் கருதிய சூரரிடம் போர், கண்ணன் கருதிய சூரரிடம்
எந்த வடிவத்தில்?
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதிய சுரரிடம் போரா, கண்ணன் கருதிய சுரரிடம் போரா.
அசுரர்தனை மறித்தார் கண்ணன், அமிர்தம் பறித்தார் மணிவண்ணன். பறித்தமிர்தம் தேவர்களுக்கு கொடு, தேவர்களுக்கு கொடு. பார்த்து நின்ற அசுரர் படையெடுத்தார், பார்த்து நின்ற அசுரர் படையெடுத்தார். அசுரர்கள் தேவாதி தேவர்கள் பார்க்கடல் வண்ணன் பரந்தாமன் வட்சிமாலை நோக்கி விளம்புகின்ற பொழுது எம்பெருமாள் நாராயணன் அழகான ஒரு மோகினி வடிவம் கொண்டார்.
அப்படி புலம்புகின்ற பொழுது
கொண்டு
32 லட்சணம், 8 அம்சங்கள், ஒரு 16 வயதுடைய பருவப்பெண்ணாகவே சமைந்து அசுரர் கூட்டத்தை நோக்கி நடந்து அண்ணன் நடை நடந்து வருகின்றார்.
16 கலை, அடேங்கப்பா, வயது என்ன தெரியுமோ? சமைந்து அடேங்கப்பா, பார்க்கின்றார் இந்த அசுரர்கள்.
அசுரர்கள் பார்த்தார்கள்.
அம்மா
என்னை
என்ன தம்பி?
என்னன்னே?
அதோ ஒரு பெண்ணு நம்மையே பார்த்து நடந்து வராளடா, அவள் நடையை பாருடா.
அம்மா ஆமாப்பா, அவ உடைய பாருண்ணே.
நடையை கண்டோர் நடையை கண்டார், நடையை கண்டார்.
நடையை கண்டா,
அவள் இடையை கண்டோர் இடையை கண்டார், இடையை கண்டார்,
நடையை கண்டோர் நடையை கண்டா, நடையை கண்டா,
நடையை கண்டார்.
இடையை கண்டோர் இடையை கண்டா, இடையை கண்டா,
ஏந்திழை நல்தரங்கள் கண்டு இன்பம் கொண்டார சுரைரல் வேறு அமிர்தம் இவனே என்று, இவனே என்று
இவளை என்று
பெற்றமிர்தம் தனை மறந்தார், தனை மறந்தார்.
நடையை பார்த்தவர்கள் நடையை மட்டும் பார்த்தார்கள்.
அவர்களுடைய உடையை பார்த்தவர்கள் உடையை மட்டுமே பார்க்கின்றார்.
கண்ணை பார்த்தவன் கண்ணை பார்த்தா, மூக்க பார்த்தா மூக்க தான் பார்த்தான்.
எங்கப்பா
அம்மா பார்த்து கொண்டே இருக்கு.
மற்ற எந்த ஒரு அங்கங்களையும் பார்க்க முடியல.
உண்மைதான்.
மோகினியாகி கண்ண பரமாத்மா கீழே வந்துட்டு இருக்கோம்.
அருகே வந்தார்.
அருகே வந்தவள், அப்பா அசுரர்களே, உங்களுக்குள் என்ன பிரச்சனை?
அம்மா
அம்மா பெண்ணே, எங்களுக்குள்ள ஒரு சிறிய பங்கு பிரச்சனை.
என்ன
சிறிய பங்கு பிரச்சனை.
ஆமாம்மா.
சரிம்மா, உங்கள் பங்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டலாம்.
அது எப்படி
எப்படி?
உங்க கையில் இருக்கின்றதே அமுத கலசம்.
ஆமையா
அந்த அமுத கலசத்தை என் கையில கொடுங்கோ, நானே பங்கு வைத்து தருகின்றேன்.
தம்பி, இந்த கதை நல்லா இருக்கு.
அண்ணே?
பொண்ணு வந்தது வராததுமா அமிர்தத்தை என் கையில கொடுங்க, நான் பங்கு வச்சு தரேன்னு சொல்றாளே.
உண்மைதானே?
பெண்களை நம்பலாமா?
நம்ப கூடாது.
ஏப்பா நம்ப கூடாது?
ஐயா, அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, சிரித்து வரும் பெண்ணை நம்பாதே,
சீரும் பாம்பை நம்பலாம். உண்மைதான்.
நம்பாதே நம்பாதே,
பெண்களை நம்பாதேன்னு சொல்லியிருக்காங்களே.
ஏதாவது கோஷம் போடுறதுக்கு போகலாம் போல இருக்கு.
ஆமாண்ணே, அதுக்கேத்த கூட்டம் தானே நம்ம கூட்டம்.
சரி, இந்த பெண்ணை பாருடா.
ஆமா, இந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியல,
என்ன என்ன குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்கிறா.
நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கா.
ஓஹோ, ஆகையினாலே
ஆகினாலே இந்த பெண்ணை நம்பி கொடுக்கலாம்
உண்மைதான்.
சரிதான்
என்ற அமுத கலசத்தை மோகினி பெண்ணவள் கைகளை கொடுத்தார்கள்.
கொடுக்கவும்
வாங்கி மோகினி பெண்ணானவள் சொல்கிறாள், அப்பா அசுரர்களே, உங்களுக்கு அமிர்தம் வேண்டுமானால் நீங்கள் வரிசையாக உட்காரணும், கண்களை மூட வேண்டும்,
என்னையா சொல்கிறார்? பெண்ணே, ஆனால் சரி வரிசையா அமர்ந்து கொள்கிறோம்.
ஆகட்டும்.
கையை கட்ட வேண்டும்.
சரிதான்.
பயபக்தோடு இருந்தால் யார் ஒருவர் கடைசியில் கண்களை திறக்கிறீர்களோ அவர்களை என் கணவராக
ஹை கல்யாணம். அப்ப இவன் தலையில இடியே விழுந்தாலும் சரி, நான் கண்ணை திறக்கவே மாட்டேனே.
ஆமா
என்று இந்த அசுரர்கள் அமர்ந்திருக்கிற வேளையில் தேவர்களை மறுவரிசையாக அமர வைத்து தேவர்களுக்கு மட்டும் அமுதத்தை பங்கு வைத்து கொடுத்தாள்.
இருக்கின்ற வேளையிலே அமர வைத்து தேவருடைய வரிசையும் முடிந்தது, தேவ அமிர்தமும் தீர்ந்தது. மாயமாக வந்த கண்ணன் மாயமாகவே மறைந்து செல்கின்றார்.
கண்களை மூடியவாறு அமர்ந்திருந்தார்களே இந்த அசுரர்கள்.
அப்படி
ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றா, அண்ணே இவ்வளவு நேரம் ஆச்சுது,
என்னையா சொல்கிறார்? என்ன
ஆமா
இந்த பொண்ணு பங்கு தருவேன்னு சொல்லி உட்கார வச்சாளப்பா, இன்னும் ஒரு ஒண்ணும் வர காணோம்.
ஆமா, எனக்கு கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கலண்ணே.
கிடைக்கலையா?
ஆமா அண்ணே.
மெதுவா கண்ணு திறந்து பாருப்பா.
அண்ணே, அமிர்தத்தையும் காணும் பொண்ணையும் காணும்.
என்ன?
ஐயோ, அந்த பெண்ணை நம்பாதேன்னு சொன்னமிடா.
ஆமா
அண்ணே, நம்பி நம்பி நாசமாக போயிட்டோமே.
ஏய், நீ நம்பி நாசமா போனியா?
ஆமா ஆமா,
ஆமா அண்ணே,
எல்லாம் உன் வீட்டுக்கு வந்த சமாச்சாரம் முடிஞ்சு போச்சுல.
நான் இவனை நம்பி நாசமா போயிட்டேன். இவன் தான் கொடுக்க சொன்னான்.
என்ன செய்கிறது? சரி, அந்த அமிர்தத்தை யாரையா சாப்பிடுகின்றார்?
அதோ தேவர்கள் சாப்பிடுகிறார்கள்,
இவர்களை சும்மா விடலாமா
ஒரு காலும்
விடக்கூடாது.
என்று சீற்றம் கொண்டு எழுந்தவாறு என்ன செய்கிறார்கள் என்றால், எங்கள் பாகமதம் அது எங்கே தான் இருக்கிறடா?
விடக்கூடாது. என்னையா செய்கின்றார்?
பங்குப்படி முன்பதாக வங்கமதம் தந்திருக்கோம். பங்குப்படும் முன்பதாக
முன்பதாக
பஞ்சமிர்தம் தந்திடுங்கோ
பங்கப்படும் முன்பதாக பங்கமிர்தம் தந்திடுங்கோ.
என்று சீற்றம் கொண்டு எழுந்தவர்கள் தேவர்களை பிடித்து அடித்து உதைத்து கொடுமைப்படுத்துகிற பொழுது அடிபொறுக்க முடியாமல் அமரர்கள் எல்லோரும் மாதிரி நாராயணனை நோக்கி விளம்புகின்ற வேளையில் எம்பெருமான் கண்ணன் கையில் இருக்கின்ற சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை கொண்டு அசுரர்களை அழித்து வரும்படி வருகிறார்.
எழுந்தவர்கள் கொடுமைப்படுத்துகின்ற பொழுது அப்படி வேளையிலே அப்படி கொண்டு அந்த சக்கராயுதமானதோ பாதாள நாட்டில் ஆடவர்கள் வர்க்கமில்லாமல் வேரோடு அழித்து வருகின்ற பொழுது அப்படி
இந்த சக்கராயுதத்தினாலே இறந்த அரசுரரும் பாதாளத்தில்
பாதாளத்தில்
இருட்சிமையில் வர்ணம் சக்கரத்தான், இருட்சிமையில் வர்ணம் சக்கரத்தான்
இருந்த அரசூரர்கள் பாதாளத்தில் பாதாளத்தில் இருசி முகில் வர்ணன் சக்கரத்தா, இருசி முகில் வர்ணன் சக்கரத்தா
வருந்தி இருந்ததோர் அசுரகுலம்
அசுரகுலம்
மகிழும் மணிக்குரிய ராட்சசியா, மகிழும் மணிக்குரிய ராட்சசியா. கண்ணனுடைய சக்கராயுதத்தினால் மறைந்தவர்கள் போக எஞ்சியவர்கள் பாதாள லோகத்திலே மறைந்து வாழ்கின்ற பொழுது அந்த பாதாள லோகத்திலே
அப்படி வாழ்கின்ற பொழுது
அம்மா
சதன் ராட்சசி சாத்மிகி என்று சொல்லக்கூடிய பெண்ணானவள் அழிந்து கிடக்கும் இந்த அரக்கர் குலம் இனி அழைக்க வேண்டுமே என்று பகவானை நினைத்தூரி உணர்ந்து வேண்டுமே என்று எப்படி தவம் இருக்கின்றாள்?
பெண்ணானவள் என்று என்று எப்படி எப்படி ஐயா?
சாந்தாலே தரை மழுகி, சாந்தாலே தரை மழுகி, சாந்தாலே தரை மழுகி, தரை மழுகி
தரைமழகி
சந்தனத்தால் கோலம் இட்டாள், கோலம் இட்டாள்
சாந்தாலே தரைமெழுகி, சாந்தாலே தரைமெழுகி, சாந்தாலே தரைமெழுகி, தரைமெழுகி
தரை மழுகி
சந்தனத்தால் கோலம் இட்டாள், கோலம் இட்டாள்.
அன்னமதை அருந்தாமல் அருந்தவங்கள் செய்து வாராள். உண்ணாமல் உறங்காமல் ஒரு மண்டலமாய் தவம் இருந்தாள். 12 வருடமாக 12 வருடமாக 12 வருடமாக வருடமாக பாரதவம் செய்துவாராள் செய்துவாராள். குழந்தை ஒன்று வேண்டும் என்று தவம் இருந்தாள்.
என்று அடேங்கப்பா.
12 ஆண்டுகள் பகவானை நினைத்து தவம் இருந்தாள். தவத்தின் பெருமை உணர்ந்த பகவான்
சரி
பகவான்
கனவில் காட்சியும் கொடுத்து மறைந்தார்.
அடேங்கப்பா.
ரிஷி கர்ப்பம் ராத்துங்காது என்பதற்கிணங்கவே 10 மாதமும் ஒரு திங்களும் சென்று
இணங்கவே
ஆமா
சென்று
பரிபூரணமாக ஒரு ஆண் குழந்தையும் பெற்றாள்.
அடேங்கப்பா.
ஆண் பிள்ளை இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்த நல்ல நேரத்திலே பாடிக்கொண்டிருக்கின்ற திருமால் வில்லிசை குழுவினரை பாராட்டி ஆசாரி விளை ஊரை சார்ந்த வள்ளுவன் என்று சொல்லக்கூடிய நண்பர் நமக்கு 50 ரூபாய் பரிசு கொடுத்தார்கள்.
அது ஆண் பிள்ளை அல்லவா? நேரத்திலே பாராட்டி சார்ந்த அடேங்கப்பா.
பரிசு கொடுத்த இந்த நல்ல உள்ளம் சந்ததிகள் தழைத்தோங்க, செய்யும் தொழில் சிறக்க, குடும்பமெல்லாம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கதைக்கு வருகின்றோம்.
ஓங்க சிறக்க வாழ்த்தி சரிதான்.
ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள்.
சரி
சரி. பிறந்த குழந்தை எடுத்து கொப்பாட நீக்கி அந்த குழந்தையை தொட்டில் இட்டு
எடுத்து தொப்புள் கொடியறுத்து
ஆமா அழகா
தாலாட்டுகின்றாள்.
எப்படி ஐயா?
அடே
சித்திரப்பு சோலையிலே சிந்துகின்ற தேன் மலரே, சித்திரப்பு சோலை
சோலையிலே
சிந்துகின்ற தேன் மலர்,
மலரே
முத்து முத்து பொன்னகையோ செம்பவ வாய் மலரோ.
ஆரிரரியாரோ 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 ஆரிரரியாரோ.
கண்ணேன் கண்மணியே கனகமணி மார்பிழகா கண்ணையன் கண்மணியே கனகமணி மார்பிழகா பொன்னே நவமணியே என் புத்திரனே கண்மழகா. என்னை இந்த குழந்தையை தாலாட்டி சீராட்டி
நலமாகவே வாலூட்டி
பெயர் சூட்டணும் பாருங்க.
ஆமா.
ஆமையா
பேரு போடுறது தானப்பா குடும்பத்திலேயே பிரச்சனை வருது.
ம். ஆமா,
இப்பெல்லாம் பேருக்கு பஞ்சம் இல்லை, எதை எடுத்தாலும் பேர் தான்.
உண்மைதான். சரி,
அந்த காலத்துல பேர் வச்சாங்க, தெய்வத்தின் பேரை வச்சான்.
ஆமையா.
உண்மைதான்.
பத்திரகாளின்னு பேர் வச்சான், இசைக்கம்மான்னு பேர் வச்சான்,
நடராஜன் பேர் வச்சா.
சுடலைமாடன் பேர் வச்சான், சுயம்பு லிங்கம்னு பேர் வச்சான், முருகான்னு கூப்பிட்டான், கந்தாணி கூப்பிட்டான்.
ஆமையா. சரிதான். செந்தில்னு கூப்பிட்டாங்க.
இப்ப அப்படி இல்லை. இப்ப நட்சத்திர எழுத்த பாக்குறாங்க.
சரிதான்.
அதுக்கு பேரு அத்விக்ங்கிறான், ஆத்விக்ங்கிறான்.
என்னென்ன பேரெல்லாம் கண்டுபிடிக்கிறான்.
அப்படி அழகாக பேரு சொல்றா பாருங்க.
அப்படி அப்படி
ஆருடைய பேரிடுவோம் பேரிடுவோம் அருமையுள்ள மகனார்க்கு மகனார்க்கு
பெயரிடுவோம், ஆருடைய பெயரிடுவோம், பெயரிடுவோம்,
பெயரிடுவோம்
அருமையுள்ள மகனார்க்கு மகனார்க்கு
முன்னுள்ளோர் பெயரிடவோ
பெயரிடுவோம்.
முதாக்கள் பெயரிடவோ மாமனுடைய பெயரிடவோ மைத்துனர்மா பெயரிடவா பரமசிவன் தந்து பிள்ளை பத்மாசுரன் என்று பெயரிட்டார்.
சரிதான். போடு. ஆமா. தந்த பிள்ளை பரமசிவன் தந்த பிள்ளை பத்மாசுரன் என்று பெயரும்
தந்த பிள்ளை என்ன பெயர் சூட்டுவது என்று பெரியவர்கள் ஆலோசித்து பத்மாசுரன்
என்று அப்படி என்ற வல்லரக்கன் என்று பெயரை சூட்டி
பெயரிட்டு நாடொருமே திருமணமாக வளர்த்து வருகின்ற காலத்தில்
அந்த
சரி,
இந்த பத்மாசுரன் வல்லரக்கனுடைய வயது 5 வயது.
காலத்திலே என்ன வயதையா? அடேங்கப்பா,
5 வயதில அறிவு
அறிவுறுத்த வேண்டும்.
அந்த காலத்துல எல்லாம் 5 வயதுல அறிவு படுத்தினாங்க.
ஆமா.
இப்ப பெற்று போட்டுட்டா போதப்பா.
ஆமா ஐயா,
கவிழ்ந்து போய் கதவை தட்டுனா பள்ளிக்கூடம் திறக்கிற காலம். அந்த காலத்துல எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனா வலது கையெடுத்து இடது காதை தொட சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அப்படி தொட்டா அந்த பையன் படிக்கிறதுக்குள்ள பருவத்திற்கு வந்திருக்கிறான்.
எதனால? நீங்க சொன்ன உடனே அங்க ஒரு பொண்ணு தொட்டு பாக்குற பாருங்க.
அது இப்போ 8ஆம் கிளாஸ் படிக்கிறது போல இருக்கு.
என்னது அப்படியா?
8. அப்பா காது தொட்டு படிக்க வச்ச காலம் ஒரு காலம்.
சரிதான்,
இப்ப பிறந்த குழந்தை தவழ்ந்து போய் பள்ளிக்கூடத்துடைய கதவை தட்டுன உடனே அட்மிஷன் போடுறது இந்த காலம்.
சரிதான், உண்மைதான்,
உண்மைதான்.
காலம் ரொம்ப மாறி போச்சுடா.
உண்மைதான்
5 வயதிலே அறிவு வரித்திட வேணும் என்று பெற்ற மகன் அழைத்து சொல்கிறாள்.
என்று என்னைய சொல்கிறா?
5 வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போனா அவன் அப்பதான் நிக்கரை கலத்தி போட்டு எங்கே போய் நிற்பான்.
நல்ல காரியம் இல்ல.
எப்ப ஒரு நிக்கரு கிடைச்சு வரையா அந்த காலத்துல எத்தனை துவாரம் தெரியுமா ஐயா? கடவுளை, அந்த ஒரு நிக்கரையும் ஒரு வருஷம் வச்சிருப்பாங்க ஐயா.
ஆமா ஐயா.
மகனை கூப்பிட்டு சொல்கிறாள், இந்த கொஞ்சம் கூட்டை பள்ளியில் சென்று படித்து வருவாய், பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே,
என்னைய சொல்கின்றாள்? பாலகா கண்மணியே,
பாலகா பள்ளியில்
பலவீர்கள் உண்டடா,
பாலகா பள்ளியில்
பலவீர்கள் உண்டடா,
பகை கொள்ளாதே மகனே,
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே,
பாலகா கண்மணியே.
பாலக பள்ளியில் பல பேர்கள் உண்டடா, பகை கொள்ளாதே மகனே.